ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி, மனிதன் தன்னுடைய நண்பனின் வழியில் இருப்பான். ஃபல் யன்துர் அஹதுக்கும் இலா மன் யுகாலில். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் யாரை நண்பராக எடுக்கிறீர்கள் என்பதை பாருங்கள். உங்களை எப்பவுமே நச்சரிச்சிட்டு பாவங்களின் பால் தூண்டிக்கொண்டு, இப்போ சில நண்பர்களுக்காக வந்தால் வரக்குள்ளே பயம் வருது. என்னென்னா யாரையாவது குறையத்தான் கொண்டு வருவான், வந்தா புறந்தான். உட்கார்ந்து அபுபக்கர் ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹுமாவை போல நம்முடைய ஈமான் அதிகரிக்க செய்ய மாட்டாங்க. பாருங்க மௌலவி, இப்போ தொழுகையில எல்லாம் ஈடுபாடு இல்லை, குர்ஆன் ஓத முடியுதில்லை, நல்ல ஈமான் குறைஞ்ச மாதிரி இருக்கு, இப்படி ஆரம்பிக்கிறல்ல. வந்த உடனே பாருங்கள், அவன் அப்படி செய்கிறான், இவன் இப்படி செய்கிறான், அங்கே அப்படி நடக்கிறது, இங்கே இப்படி நடக்கிறது. ஒரு டைம் கவலை வரலாம், ஒரு பத்து தடவை சொல்லலாம், நூறு தடவையும் மற்றவர்களை பற்றித்தான் பேசுவது என்று சொன்னால் டேஞ்சர். ஒவ்வொருவரை பற்றியும் அவன் களவெடுத்திருக்கிறான், இவன் தப்பான வழியில போறான், அவன் வட்டி சாப்பிட்றான், இவன் இது செய்கிறான். இப்படியானவர்களோடு உட்கார்ந்து பேச பேச என்ன நடக்கும் என்று கேட்டால் நம்மளோட உள்ளம் செத்து போகும். ஒன்று உடனே நிறு நிறுத்துங்கன்னு சொல்லணும், இது எனக்கு தேவையில்லை, இந்த விஷயம் எனக்கு அவசியம் இல்லை, நிப்பாட்டுங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வரும்போது மெதுவாக நம்ம ஒதுங்கிட்டு போகிற நிலை வேணும். நம்முடைய நண்பர்கள் எப்படி கொண்டு அவர்களை பார்த்தால் அல்லாஹுவின் நினைவு நமக்கு வர வேண்டும். நம்முடைய நண்பர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவர்களை பார்க்கும்போது அல்லாஹுவின் நினைவு நமக்கு வர வேண்டும். நம்முடைய ஈமான் அவர்கள் மூலம் அதிகரிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அப்படியான ஒரு சூழலை நமக்கு தர வேண்டும். எனவே இந்த சூ